அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். தை அமாவாசை இதன் சிறப்புகளை தான் நம்ம இந்த பதிவில் சிந்திக்க இருக்கிறோம். அமாவாசை அப்படின்னாலே முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள், பித்ரு தர்ப்பணம் செய்யும் நாள். மகாலய அமாவாசைக்கு வந்த நம்ம முன்னோர்கள் எல்லாம் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்ல போகிற நாள், அவங்கள நம்ம வழி அனுப்பி வைக்க வேண்டிய நாள். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை எல்லாம் சிறப்பு தான். ஆனால் தை அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். அப்போ தை மாதம் பொழுது விடிய தொடங்குற அந்த விடியற் காலை நேரம். சூரியன் அப்படிங்கிறது பித்ருக்காரகன், சந்திரன் அப்படிங்கிறது மாத்ருக்காரகன். இது ரெண்டுமே நேர்கோட்டில் இந்த மகர மாதமான இந்த தை மாதத்தில், அதுவும் புதன்கிழமை திருவோண நட்சத்திரத்தப்ப வரக்கூடிய இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த உத்தராயண காலத்தில் வர்ற முதல் அமாவாசை. இந்த ஒரு அமாவாசையில் விரதம் இருந்து தர்ப்பணம் செஞ்சால் நாம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லை, 7 தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவமும் விலகும். தை அமாவாசையில் என்னென்ன விசேஷங்கள்னு பார்க்கலாமா? அமாவாசையின் போது இந்த குளத்தங்கரை, ஆற்றங்கரை, நீர்நிலைகளில் போய் தர்ப்பணம் செய்வாங்க. ஏன் அதில் என்ன விசேஷம் அப்படின்னா, ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி அம்பாலோடு சேர்ந்து அக்னி தீர்த்தத்திற்கு எழுந்தருளி அங்கே நீராடுவார். அது எவ்வளோ சிறப்பான ஒரு விஷயமா உற்சவமாக நடக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல நம்மளும் புனித நீராடினால் நம்ம கர்மாக்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஐதீகம். அதனாலேயே எல்லாம் நீர்நிலைகளை நோக்கி அந்த தர்ப்பணம் செய்கிறதுக்கு போவாங்க. தீராத கஷ்டம் தீரணுமா? மோசமான தலையெழுத்து மாறணுமா? வாழ்க்கையே இருட்டா போச்சு, ஏதாவது வெளிச்சம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோமா? அப்போது அமாவாசை முன்னோர் வழிபாட்டோட இந்த வழிபாட்டையும் மறக்காமல் செஞ்சால் தலையெழுத்தே மாறும். எவ்வளவு மோசமான நிலையில் நம்மளோட வாழ்க்கை இருந்தாலும் அந்த நிலைமை அப்படியே மாறும். எப்படி? தை அமாவாசை திருநாளில் தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதிய அருளிய நாள். தன்னுடைய பக்தனுக்காக அந்த அபிராமி அம்பிகை நடக்கவே முடியாத ஒரு நிகழ்ச்சி. அமாவாசை நாளில் நிலா வருமா? அவர் அம்பிகையுடைய தியானத்தில் இருந்தார். அப்போ ராஜா வந்து கேட்டார், இன்னைக்கு அமாவாசையா பௌர்ணமியான்னு கேட்டப்போ அவர் தன்னுடைய தியானத்தில் அம்பிகையை பார்க்கிறார். அம்பிகை பௌர்ணமி நிலா போல தெரிகிறார். உடனே இன்னைக்கு பௌர்ணமி தான் அடித்து சொல்லிடுறார். உடனே ராஜா என்ன ஆணையிடுகிறார், இன்னைக்கு இரவு அந்த நிலா வரலை அப்படின்னு சொன்னால் உனக்கு தக்க தண்டனை கிடைக்கும், அக்னியில் உன்னை இறக்கிடுவோன்னு சொல்லிடுறாங்க. ஆக அந்த இடத்துல அவரை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த அபிராமி அந்தாதி அந்த 100 பாடல்களை பாடுகிறார். அவர் பாட பாட அம்பிகை தன்னுடைய காதில் இருக்கிற கம்மலை வானில வீசி எறிகிறாள். அதை முழு நிலவாக்கினாள். உயிர் பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்ச கட்டத்தில் இருக்கிற அந்த நேரத்தில் கூட அந்த அபிராமி அந்தாதியை படித்தா அமாவாசை மாதிரி இருட்டாக இருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில் பௌர்ணமி மாதிரி வெளிச்சம் கிட்டும், ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். திருக்கடையூரில் தை அமாவாசையப்போ இந்த உற்சவம் வெகு சிறப்பாக விமர்சையாக நடைபெறுகிறது. அப்போது நம்மளும் அந்த காலையில் தர்ப்பணத்தெல்லாம் முடிச்சுட்டு இரவு நேரத்தில் வீட்டில் ஒரு விளக்கேற்றி விட்டுட்டு மொட்டை மாடியில் திறந்த வெளியில் ஒரு நெய் விளக்கு வச்சு இந்த அபிராமி அந்தாதி பாடல்கள் 100 பாடல்கள் படித்தா ரொம்ப சிறப்பு. அபிராமி அந்தாதியில் எத்தனை பாடல்கள் படிக்க முடியுமோ அத்தனையும் படித்து வழிபாடு செய்து அந்த ஆகாயத்தை நோக்கி அபிராமியை வணங்கினால் அங்கே கண்டிப்பாக அந்த அன்னையின் வடிவம் நம்ம மானசீகமாக தரிசிக்க முடியும். நமக்கு எவ்வளவு இருட்டான ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் பிரகாசமாக மாறிவிடும் அப்படிங்கிறது திண்ணம். அது மட்டும் இல்லை, சிவபெருமான் காலனை உதைத்து மார்க்கண்டேயனுக்கு சிரஞ்சீவி வரம் அளித்ததும் இந்த தை அமாவாசை தினம்தான். தை அமாவாசையில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, திருநாங்கூர் 11 திவ்யதேச பெருமாளுக்கு கருட சேவை, மங்களாசாசனம் வெகு பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. 3 பகுதியாக நடக்குது இந்த உற்சவம். அமாவாசைக்கு முதல் நாளே ஆரம்பிச்சிடும். நம்ம திருமங்கை ஆழ்வார் கிளம்பி சில திருத்தலங்களுக்கு போய் பாடி மஞ்சள் குழி உற்சவம் கண்டருள்கிறார். அப்புறம் இரண்டாவது பகுதியாக திருநாங்கூரில் போய் அங்கே இருக்க திவ்யதேச பெருமாள் மங்களாசாசனம் நடைபெறும். மூன்றாவது பகுதியாக கருட சேவை இரவு 11 மணிக்கு இந்த கருட சேவை நடைபெறுகிறது. ஆக இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது தந்தை இல்லாதவர்கள் செய்வாங்க. தந்தை இருப்பவர்கள் கோமாதா வழிபாடு செய்யலாம், கோபூஜை செய்யலாம். பசுவின் உடலிலே எல்லா தெய்வங்களும் வசிக்கிறது. அந்த பசுவுக்கு ஒரு சேவை செய்தால், ஒரு உணவு அளித்தால், வழிபாடு செய்தால் எல்லா தெய்வங்களும் திருப்தி பெறும். புண்ணியங்களை ஈஸியாக நம்ம சம்பாதிக்கலாம், பாவங்களை உடனே தீர்த்துக்கலாம் இந்த கோமாதா சேவையினாலே. தான தர்மம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கம்பிளி கொடுத்தாவோ உணவு கொடுத்தாலோ நம்மளுடைய பாவங்கள்லாம் கழிந்து கர்மாக்கள் கழிந்து புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிறது திண்ணம். ஆக இந்த தை அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகளை எல்லாம் செய்து எல்லா புண்ணியங்களும் கிடைக்கப் பெறுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.